ஒரு சிறிய கிராமம் ஒன்று. அந்த கிராமத்தின் பெருமை பழமையான ஒரு பாடசாலை தான். அந்த பாடசாலையில் அருண் என்ற மாணவன் படித்து வந்தான். அவன் மிகவும் புத்திசாலி அல்ல. ஆனால் முயற்சி, ஒழுக்கம், நேர்மை ஆகியவற்றில் சிறந்தவன். ஒரு நாள் கணித ஆசிரியர் வகுப்பில் ஒரு கடினமான கேள்வியொன்று கேட்டார். மாணவர்கள் எல்லோரும் அமைதியாக இருந்தனர். அருண் மட்டும் எழுந்து, "சார், எனக்கு முழு விடை தெரியாது. ஆனால் முயற்சி செய்து பார்க்கலாமா?" என்றான். ஆசிரியர் புன்னகையுடன் அனுமதி கொடுத்தார். அருண் கரும்பலகையில் தவறுகளுடன் விடை எழுதினான். சிலர் சிரித்தனர். ஆனால் ஆசிரியர் சொன்னார், "தவறு செய்வது தோல்வி அல்ல, முயற்சி செய்யாமல் இருப்பதே தோல்வி." அடுத்த நாட்களிலிருந்து அருண் தினமும் பள்ளிக்கு பிறகு ஆசிரியரிடம் சந்தேகங்கள் கேட்டான். மெதுவாக அவன் கணிதத்தில் சிறந்து விளங்க ஆரம்பித்தான். ஆண்டு முடிவில் நடந்த தேர்வில் அருண் வகுப்பில் முதலிடம் பெற்றான். அவன் மேடையில் பரிசு வாங்கும்போது சொன்னான், "இந்த வெற்றி என் முயற்சியினாலும் என் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலினாலும் கிடைத்தது." அந்த பாடசாலை அன்று ஒரு பாடம் கற்றது. அறிவு புத்தகங்களில் மட்டுமில்லை, அது முயற்சியிலும் பணிவிலும் இருக்கின்றது என்பது.